இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய நிலத்தினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரின் விலையே 4,50,000 தாங்க. இந்த இடம் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் கிராமத்திற்கும் நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. இது கரிசல் மண் விவசாய நிலங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய டீட்டெயில்ஸ் தாங்க. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் லோ பட்ஜெட்டில் இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மினிமமாக ஒரு ஏக்கரில் இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் விற்பனைக்கு இவர்கிட்ட இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகரில் ஏகேஎம் காம்ப்ளெக்ஸில் ஷாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் கடம்பூர் சார்பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. மொத்தமாக 9 ஏக்கர் 93 சென்ட் இருக்குது. இந்த இடத்த 3 வெவ்வேறு உரிமையாளர்கள்ட்ட தனித்தனியாக வாங்க வேண்டுங்க. இது கரிசல் மண் விவசாய நிலம். இந்த இடம் பருத்தி, உளுந்து, மக்காசோளம் மகசூல் முடிஞ்ச நிலையில் இருக்குங்க. 15 அடி தார் ரோட்டில் இருந்து 300 மீட்டர் தொலைவில் 30 அடி அரசாங்க ஸ்கெட்ச் மண் பாதை வழியாக இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. கவர்மெண்ட்டால் எப்போ வேணாலும் தார் ரோடாக மாறக்கூடிய இடங்க இது. ஒரு ஏக்கர் இடத்தின் விலை 4,50,000. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தினுடைய ஒரு பகுதியாக 3 ஏக்கர் 8 சென்ட்டும் 2 ஏக்கர் 61 சென்ட்டும் உடனடியாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எம்டி லேண்டு, ஃபென்சிங் எதுவும் இல்லை, போர்வெல்லும் இல்லை, ஓப்பன் வெல்லும் இல்லைங்க. இந்த இடத்துல 100 அடியில் இருந்து தண்ணீர் வளம் இருக்கிறதா பஞ்சாயத்து தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நியரில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிராமங்களில் அனைத்து விதமான மாவட்டத்திற்கும் செல்லக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் நியர்லேயே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கிராமத்தில் அனைத்து விதமான கடைகளும் இருக்குது.
இது நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. ஒரு ஏக்கரின் விலை 4,50,000 தாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.